Hello friends, welcome to Tamil வீட்டு சமையல். இன்றைக்கி வந்து ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் பூரி. குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து பொரியல் செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பூரி மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற தோலெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. ஒரு பவுலில் இரநூறு கிராம் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற பீட்ரூட் பேஸ்ட்டை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. திப்பி திப்பியாக இருந்தது அப்படின்னா பூரி வந்து உங்களுக்கு நல்லா உப்பலாக வராது. ஸோ அதனால் நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. இப்போ இதை நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுக்கரலாம். பீட்ரூட்டில் இருக்கிற தண்ணியே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியை வந்து தெளித்து தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். இப்போ இதை நல்லா நம்ம கெட்டியாக பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிறலாம். பூரிக்கு வந்து எப்போவுமே மாவு வந்து கெட்டியாக இருந்தால் தான் பூரி வந்து நல்லா உப்பலாக வரும். ஸோ அதனால் நல்லா கெட்டியாக இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ இதில் சின்ன சின்ன பால்ஸாக நம்ம பிடிச்சு ரெடி பண்ணிக்கிறலாம். லெமன் சைஸ் அளவுக்கு பிடிச்சு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தின்னாக தேய்க்காமல் லைட்டாக கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் பூரி வந்து நல்லா உப்பலாக வரும். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சி நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம பொரித்து எடுத்துடலாம். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் போட்ட உடனேயே உங்களுக்கு நல்லா உப்பலாக வரும். ஸோ எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒன்று போட்ட உடனே பாருங்கள் மேலே நல்லா எலும்பிட்டு வருது. ஸோ இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்ல பூரி வந்து உப்பலாக வரும்.
ஃப்ளேம் வந்து மீடியம் ஹையில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பூரி வந்து நல்லா உப்பலாக வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான பீட்ரூட் பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு masala, chicken gravy, mutton gravy, paneer butter masala எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து இனிமேல் பீட்ரூட் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.